சென்னை சோசியல் ஸ்டார்ஸ் லயன் சங்கத்தின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை சோசியல் ஸ்டார்ஸ் லயன் சங்கத்தின் மண்டல தலைவர் தயாளன் ஒரு நாள் சேவை திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு அரிசி, சேலை, லுங்கி, போர்வை, குடை, டஸ்ட்பின், டயாலிசிஸ் கிட், பள்ளி குழந்தைகளுக்கான கல்வி உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளும், பவானி நகர் நூலகத்திற்கு ரூபாய் 1000 புரவலர் கட்டணம் வழங்கும் நிகழ்ச்சி 3241A ஆளுநர் பி மணிசேகர் தலைமையில் நடைபெற்றது. சென்னை சோசியல் ஸ்டார்ஸ் லயன் சங்க நிர்வாகி நண்பன் எம் முகமது அபுபக்கர் அனைவரையும் வரவேற்றார். முதல்நிலை ஆளுநர் நரசிம்மன், மாவட்ட நிர்வாகிகள் ரத்தினவேல் சுப்பிரமணி, சுபஸ்ரீ பாலு, வட்டார தலைவர் கருப்புசாமி, மாவட்ட தலைவர்கள் க சண்முக சுந்தரம், ராஜசிம்மன், பாடியநல்லூர் லயன்ஸ் சங்க தலைவர் குமார், பவானி நகர் வாசகர் வட்ட துணைத் தலைவர் மாரியப்பன், உறுப்பினர் ராஜவேலு உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் 20க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, சேலை, போர்வையும், பொதுமக்களுக்கு சேலை, போர்வையும், பள்ளி குழந்தைகளுக்கு பேக், வாட்டர் can உள்ளிட்ட பொருட்களும் வழங்கப்பட்டது.